மீனாட்சி சுந்தரேஸ்வரி என்ற இயற்பெயரை கொண்ட கண்ணழகி மீனா 40 வருட சினிமா பயணம், இந்திய பன்மொழிகளில் 175க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள். இதில் கிட்டத்தட்ட 45 படங்கள் குழந்தை நட்சத்திரமாக நடித்த படங்கள். 98ல் தமிழக அரசின் கலை மாமணி விருது, நந்தி விருதுகள், சினிமா எக்ஸ்பிரஸ் விருதுகள், சிறந்த நடிகைக்கான மாநில அரசு விருதுகள், அவள் விருதுகள் என பல கௌரவங்கள், டிவி நிகழ்ச்சிகள், பல ரியாலிட்டி ஷோக்கள், பொது நிகழ்வுகள் என பல்வேறு பங்கு பெற்றல்கள். 50 வயதை நெருங்கினாலும் பார்ப்பவர்களை வியக்கச் செய்யும் இளமை தோற்றம். பிஜேபியில் இணைந்து விட்டார். இதோ பெரிய பதவி காத்திருக்கிறது. இரண்டாவது திருமணத்தில் இணைந்தார் மீனா. சேர்த்து வைத்த சொத்துக்களை பாதுகாக்க அரசியலில் தஞ்சம் தேடினார் மீனா. பெரிய அரசியல்வாதியின் கட்டுப்பாட்டில் மீனா. இப்படி வதந்திகள் ஒரு பக்கம். அதிகம் தண்ணீர் குடியுங்கள், பழங்கள் காய்கறிகளை அதிகம் சாப்பிடுங்கள் என அழகு குறிப்புகள் ஒருபுறம் கலந்து கட்டி இன்று வரை ஒரு பரபரப்பான நபராகவும் பேசப்படும் நபராகவும் இருக்கும் மீனாவின் வாழ்க்கை பயணம் பற்றி அலசி ஆராய்கிறது இந்த பதிவு. 1976 செப்டம்பர் 16 ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட தந்தை துரைராஜுக்கும் கேரளாவின் கண்ணூர் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட தாய் ராஜமல்லிகாவுக்கும் சென்னையில் பிறந்தவர் மீனாட்சி சுந்தரேஸ்வர் என்னும் மீனா. 1982ல் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து வெளிவந்த நெஞ்சங்கள் என்ற திரைப்படத்தில் ஒரு குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகிறார். தொடர்ந்து கிட்டத்தட்ட 45 திரைப்படங்கள் குழந்தை நட்சத்திரமாகவே நடித்திருக்கிறார். படப்பிடிப்பு வேலைகள் காரணமாக பள்ளி படிப்பை தொடர முடியவில்லை. 8ஆம் வகுப்புடன் முடித்துக் கொள்கிறார். அவர் பள்ளியை விட்டாரை ஒழிய படிப்பை விடவில்லை. தனியார் கோச்சிங் மூலம் படித்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் வரலாற்று பிரிவில் பட்டம் பெற்றார். ஒரு பரதநாட்டிய தாரகை. தமிழ், ஆங்கிலம், மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம் என 6 மொழிகளில் சரளமாக பேசக்கூடியவர். தென்னிந்திய சினிமாவில் எத்தனையோ நடிகைகள் வந்திருக்கலாம், போயிருக்கலாம். ஆனால் தனது வசீகரமான கண்களாலும் இயல்பான நடிப்பினாலும் 40 வருடங்களுக்கு மேலாக ரசிகர்கள் மனதில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து விட்டார். ரஜினியை அன்புள்ள ரஜினிகாந்த் என்ற படத்தில் அங்கிள் என அழைத்தது முதல் ரஜினி, கமல், சிரஞ்சீவி, மோகன்லால் என அத்தனை சூப்பர் ஸ்டார்களுடனும் நடித்து விட்டார். ரஜினியுடன் எஜமான், வீரா, முத்து என வரிசையான வெற்றி படங்கள் அமைந்தன. நவயுகம் 1990ல் தெலுங்கில் வெளியான திரைப்படம். இந்த திரைப்படம் தான் குழந்தை நட்சத்திரமாக இருந்த மீனாவை ஒரு கதாநாயகியாக உயர்த்தியது. 1991ல் ராஜ் கிரணுடன் என் ராசாவின் மனசிலே என்ற திரைப்படத்தின் மூலமாக தமிழில் அறிமுகத்தை பெற்றுக் கொண்டார் மீனா. எஜமான், சேதுபதி, IPS, வீரா, நாட்டாமை, முத்து, அவ்வை சண்முகி, பொற்காலம், ஆனந்த பூங்காற்றே, வானத்தை போல, வெற்றி கொடிகட்டு, ரிதம் உள்ளிட்ட தமிழ் திரைப்படங்கள் மீனாவை தூக்கி நிறுத்தின. கதை பேசும் கண்கள், தனித்துவமான நடிப்பு, தடம் பதித்தார் மீனா என ஊடகங்கள் பேசின. தென்னிந்திய மொழிகள் அனைத்திலும் நடித்து விட்டார். தமிழில் 70க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள், தெலுங்கில் 60, மலையாளத்தில் 35, கன்னடத்தில் 10, இந்தியில் 5 என மொத்தம் 175க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். 16 வயதினிலே காதலிசம் என 2 இசை ஆல்பங்களில் பாடியிருக்கிறார் மீனா. டி இமானின் இசையில் சேனா என்ற படத்தில் இன்று இந்த காலையில் என்ற ஒரு பாடலையும் பாடியிருக்கிறார். பொக்கிசம் என்ற படத்தில் பத்மபிரியாவுக்கு பின்னணி குரல் கொடுத்ததே மீனாதான். இவரது முத்து திரைப்படம் ஜப்பானில் பிச்சு கொண்டு ஓடி நிறைய ஜப்பானிய ரசிகர்களை சம்பாதித்து கொடுத்தது. தொலைக்காட்சிகள் பலவற்றிலும் நடித்திருக்கிறார். ஒரு முன்னணி நடிகையாக வலம் வரும் போது ஒரு குழந்தைக்கு அம்மாவாக, கணவனை இழந்தவராக நடிப்பதில் நடிகைகள் ஆர்வம் காட்ட மாட்டார்கள். நடிகை மீனா இதற்கு விதிவிலக்கு. ஆனந்த பூங்காற்று என்ற படத்திலும் ரிதம் என்ற படத்திலும் ஒரு கைம் பெண்ணாக நடித்திருப்பார். கதை பிடித்திருந்தால் ஓகே, எந்த ரோல் என்றாலும் நடிப்பேன் என்று சொல்லி நிரூபித்து காட்டியவர் மீனா. சினிமாவில் உச்சத்தில் இருக்கும் போது பல நபர்கள் மீனாவை திருமணம் செய்து கொள்ள முண்டியடித்தார்கள். அவர்களில் பெரிய பெரிய ஹீரோக்களும் இருக்கிறார்கள், பல தொழிலதிபர்களும் இருக்கிறார்கள். ஆனால் 2009 பெங்களூரை சேர்ந்த தொழிலதிபர் சாப்ட்வேர் இன்ஜினியர் வித்யாசாகர் என்பவரை தனது கணவராக ஏற்றுக்கொண்டார் மீனா. எப்போதும் சிரித்த முகத்துடன் வலம் வரும் மீனா ஒரு ஜாலியான டைப். கணவர் மீது அதீத காதல். எனது வாழ்க்கையில் வானவில் போல் வந்தீர்கள், ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் கலர்ஃபுல் ஆக்கிவிட்டீர்கள் என தனது கணவரை பற்றி மீனா குறிப்பிட்டிருக்கிறார். 2 பேரை நான் எப்பவும் மிஸ் பண்ணுகிறேன், ஒன்று அப்பா, இன்னொன்று கணவர். இப்போதும் எங்களுடன் இருக்கிறார்கள். கணவனின் வாழ்க்கைக்குள் வந்த பிறகுதான் நான் பல விடயங்களை கற்றுக்கொண்டேன். எப்போதும் உனது அம்மா சார்ந்து இருக்கக்கூடாது என்றும் தைரியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவார். ஷூட்டிங்குக்கு கூட தனியா போ என்று சொல்லுவார். எனக்கு ஒரு பெரிய தைரியத்தை அவர்தான் தந்தார். அவர் எனது வாழ்க்கைக்குள் வந்த பிறகுதான் நான் வெளி உலகம் பற்றியே அறிந்து கொண்டேன். இப்படி தனது கணவன் மீது அதீத பாசமும் பற்றும் கொண்டவர் மீனா. திருமணம் முடிந்து திருப்பதி சென்று சாமி தரிசனம் செய்துவிட்டு சென்னையில் இவர்களது திருமண வரவேற்பு நடைபெற்றது. கமல், விஜய் உட்பட பல தென்னிந்திய திரைப்பட பிரபலங்கள் கலந்து கொண்டு வாழ்த்தினார்கள். நயனிகா என்ற மகள் உள்ளார். 2011 ஜனவரி 1 பிறந்தவர். 5 வயதில் குழந்தை நட்சத்திரமாக தாயை போல் விஜய் நடித்த தெறி திரைப்படத்தில் நடித்தார். இந்த ஒரு படத்திலேயே தனது துரு துரு கியூட் நடிப்பால் அனைவரையும் கவர்ந்து விட்டார் நயனிகா. திருமணத்துக்கு பிறகு சில வருடங்களுக்கு சினிமாவுக்கு பிரேக் கொடுத்திருந்தார். அதற்கு பிறகு தொடர்ந்து பிஸி ஆகிவிட்டார். குடும்பம், குழந்தைக்காக தான் ஒரு சிறிய பிரேக்கை எடுத்துக்கொண்டதாக தெரிவிக்கிறார். இப்படி மகிழ்ச்சியான ஒரு திருப்தியான வாழ்க்கையாக போய்கொண்டிருந்த வாழ்க்கை நீண்ட காலம் நீடிக்கவில்லை. 12 வருடங்கள் கடந்து 13வது திருமண ஆண்டை கொண்டாட இருந்த வேளை வித்யாசாகர் இறந்து போனார். இது மீனாவின் வாழ்க்கையில் பேரிடியாக வந்து விழுந்தது. மீனாவின் கணவர் வித்யாசாகர் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டிருந்தார். இதிலிருந்து மீண்டார். பின் நுரையீரல் தொற்றால் பாதிக்கப்பட்டிருந்தார். சிகிச்சை பெற்று வந்தார். பலனளிக்கவில்லை. வித்யாசாகரின் பெங்களூர் வீட்டுக்கு அருகே அதிக புறாக்கள் வளர்க்கப்பட்டதாகவும் அவற்றின் எச்சம் பட்ட காற்றை சுவாசித்ததால் நுரையீரலில் அலர்ஜி ஏற்பட்டதாகவும் அப்போதிருந்தே அவருக்கு நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டது எனவும் 2 நுரையீரல்களும் மாற்ற வேண்டிய தேவை ஏற்பட்டது எனவும் அதே நேரம் கொரோனாவும் தாக்கியதன் காரணமாக உயிரிழக்க வேண்டி ஏற்பட்டது எனவும் கூறப்பட்டது. இவரது இறுதிச் சடங்கை மீனாவும் மகளும் செய்தனர். இது விமர்சனத்துக்குள்ளானது. இது குறித்து கூறிய மீனா, அந்த நேரத்தில் என்னை சுற்றி என்ன நடக்கிறது, யார் என்னை பற்றி பேசுகிறார்கள் என்பது எனக்கு தெரியாது. அவர் எனது கணவர், அவருக்கு நான் இறுதிச் சடங்கு செய்கிறேன், இதில் மற்றவர்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்கிறார். எனது மனதுக்கு சரி என்று பட்டதை நான் செய்கிறேன் என்கிறார் மீனா.
நடிகை மீனாவின் செகண்ட் இன்னிங்ஸை தொடக்கி வைத்த திரைப்படம் திருஷ்யம். பல மொழிகளில் ரீமேக்கான ஒரு திரைப்படம். தமிழில் பாபநாசம் மிகப்பெரிய வெற்றி. தெலுங்கு ரீமேக்கிலும் மீனாவே நடித்தார். இந்த பட வாய்ப்பு வரும்போது நைனிகாவுக்கு வயது 2. இந்த படத்தின் கன்னட ரீமேக்கிலும் நடிக்க வாய்ப்பு வந்தது, ஆனால் நடிக்க முடியவில்லை. இதற்கிடையே இரண்டாவது திருமண சர்ச்சை வேறு. என்னை போல் தனிமையில் வாழும் பெண்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களின் குடும்பம் மற்றும் குழந்தைகள் பற்றி கொஞ்சமாவது யோசியுங்கள். யோசித்து விட்டு இது போன்ற செய்திகளை பரப்புங்கள். இரண்டாவது திருமணம் செய்யும் எண்ணமே இல்லை என்று பதிலுரைக்கிறார் மீனா. ராதிகா, குஷ்பு, கலா மாஸ்டர் போன்றவர்கள் பாஜகவில் இணைந்திருக்கின்றனர். இவர்களுடன் இப்போது மீனாவும் அதிகம் பேசப்படுகிறார். பிரதமர் பங்கேற்ற நிகழ்ச்சிகளுக்கு சென்றார். துணை ஜனாதிபதியை சந்தித்தார். பாஜக வட்டாரத்தில் அதிகம் நெருக்கமாக இருக்கிறார். மீனாவை தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தலாம் என பிஜேபி திட்டம் வகுத்து களமிறங்கி இருக்கிறது. மீனா சேர்த்து வைத்த சொத்துக்களை பாதுகாக்க வேண்டி அரசியலுக்குள் தஞ்சம் புகுந்திருக்கிறார் என்றும், மீனாவுக்கு மத்திய இணையமைச்சர் பதவி வழங்கப்படலாம் எனவும், இல்லை மாநில அளவில் மீனாவுக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்படலாம் எனவும் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பு. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வீட்டில் நடந்த பொங்கல் விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொண்ட போது நடிகை மீனாவும் பங்கு பெற்றிருந்தார். இதனால் மீனாவுக்கு இம்முறை மாநில அளவிலான பொறுப்பு நிச்சயம் என்று சொல்லப்படுகிறது. துணை குடியரசுத் தலைவரை சந்தித்து தங்களிடம் நிறைய கற்றுக்கொண்டேன், இவை என்னுடைய எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் வழிநடத்த உதவும் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார் மீனா. இத்தனை வருஷம் நடிக்கிறதும் புகழோடு இருக்கிறதும் எல்லோருக்கும் அமையாது. இது எனக்கு கிடைத்திருக்கிறது. எதிர்காலம் பற்றியெல்லாம் பெருசா யோசிக்க மாட்டேன். எது நடந்தாலும் பாசிட்டிவாக எடுத்துக்கொள்வேன். இதனாலதான் நானும் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறதோடு என் குடும்பத்தையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறேன். ரொம்பவே எதிர்பார்ப்பு இருந்தா அது நடக்கலண்டா அது பெரிய மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதுக்கு இடம் கொடுக்க கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறேன். 50 வயதை நெருங்கும் மீனா இளமையின் ரகசியம் என்ன என கேட்டபோது, தினம்தோறும் அதிகளவில் தண்ணீர் குடிப்பது, உடலுக்கு தேவையான தண்ணீரை குடிப்பது எம்மை இளமையாக வைத்திருக்கும் என்கிறார். உணவில் எண்ணெய் உணவுகளை குறைத்துவிட்டு காய்கறி பழங்களை சேர்த்து உண்ணுவது உடல் ஆரோக்கியம் மற்றும் எடையை சீராக வைத்திருக்கும் என்கிறார். இரவு எவ்வளவு நேரமாக இருந்தாலும் மேக்கப்பை கலைத்துவிட்டு முகத்தினை நன்றாக கழுவி விட்டு தூங்க வேண்டும் என்கிறார். அதிக வெப்பமுள்ள இடங்களுக்கு செல்ல வேண்டாம், போக வேண்டி வந்தால் சன்ஸ்கிரீனை பயன்படுத்துவது நல்லம் என்கிறார். இவைதான் மீனாவின் இளமையின் ரகசியங்களா? 40 வருடங்களுக்கு மேலான திரை அனுபவம், எடுத்த முடிவில் உறுதியாக இருக்கும் தன்மை. அண்மையில் மீனாவை சிறப்பிக்க நடாத்தப்பட்ட சினிமா விழாவிலே சூப்பர் ஸ்டார் உட்பட பலரும் வாழ்த்தி மகிழ்ந்தனர். இழப்புகள் வேதனைகள் வந்தாலும் விரைவில் மீண்டெழும் பண்பு, பல விடயங்களை கொண்ட பன்முக ஆளுமை மீனா. இவருடைய சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? 35 தொடக்கம் 40 கோடி வரை இருக்கும் என்கிறார்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுடைய லைக் என்னுடைய லைஃபையே மாற்றும் என்று நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கருத்துக்கள் ஏதேனும் இருந்தா கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.